முருகன் மாநாடு வந்து அமித்ஷா அவர்கள் நடத்துறாரு. seeman ஒரே வார்த்தையில இது அரசியல் ரீதியான மாநாடு தான் சொல்றீங்க. எந்த வகையில் அரசியல் ரீதியான மாநாடு நீங்க சொல்றீங்க?
ஏன்னா இவ்வளோ நாள் ஜெய் ஸ்ரீராம் ஜெய் ஸ்ரீராம்னு கத்துறப்ப, இல்லை ராமர் கோயில் திறக்கிறப்ப அங்கே முருகரை பற்றி ஒரு அஞ்சு நிமிஷம் பேசியிருக்கலாமே.
சரி, இல்ல எல்லா இடத்துலயும் முருகனை பத்தி பேசணுமா என்ன?
அப்போ ராமரை பற்றி இங்கே ஏன் பேசணும் ஜெய் ஸ்ரீராம்னு?
இல்ல ஒவ்வொரு இடத்துல என்னென்ன தெய்வங்கள் இருக்கோ அதை பயன்படுத்தி பாஜக அரசியல் செய்துதான். அதுல என்ன பிரச்சனை உங்களுக்கு?
அப்போ எதுக்கு தமிழ்நாட்டில் இங்கே ஜெய் ஸ்ரீராம்னு சொல்ற?
இல்ல அதை எந்த தமிழர்கள் எதிர்க்கிறாங்க? ஜெய் ஸ்ரீராம்ன்ற கோஷத்தை பாஜகவை சார்ந்த தமிழர்கள் பேசுறாங்கல்ல.
இல்லை இல்லை அங்கே ஏண்டா சிக்கந்தர் மலையா இருந்துட்டு போது அமித்ஷாக்கு தைரியம் இருந்தா, நம்ம ஊர் லோக்கல்கார மாதிரி கேட்குறேன், உன் நெஞ்சில மஞ்சா சோறு இருந்தா எப்படி நீ ஒடிசால ஒரு தமிழனை ஆள விடலான்னு கேட்டியோ, தமிழ்நாட்டில் எப்படி தெலுங்கனை ஆள விடுறீங்க, நீங்களாம் மான தமிழனாடா அப்படின்னு கேட்க சொல்லுங்க அமித்ஷா.
ம் ம் இல்ல நாம் தமிழரே அதை கேட்கல.
ராத்திரி திடீர்னு ரெண்டு மணிக்கு கனவு வந்து பொண்டாட்டிக்கிட்ட சொல்லிட்டு பாஜக போய் இணைஞ்சேன், அதெல்லாம் பிழைப்புவாத அரசியல். அதனால நீ இதெல்லாம் பேசக்கூடாது. அங்க இருக்க பாஜகக்காரன் என்ன பேசுனா, அங்க இருக்க காங்கிரஸ்காரன் என்ன பேசுனா, ம் இது பிரச்சனையே இல்லை.
இல்ல எல்லாம் ஒன்னா நின்னாங்க, ஒரு பக்கமா நின்னாங்க.
இல்லை சப்ப மேட்ருங்க இது. ஒன்றும் இல்லாத ஒரு இம்மெச்சூர் முதிர்ச்சி இன்மையற்ற ஒரு சம்ப செயலுக்கு எல்லாம் நீதிபதியிலிருந்து அங்கே எல்லாரும் ஒன்றா இருக்கிறான்.
பாஜக வந்து முருகனை வைத்து அரசியல் செய்யுதுன்னு எல்லாருமே சொல்றீங்க, seeman உட்பட சொல்றாரு.
ம் ம்
seeman முருகரை வைத்து அரசியல் செய்யாம வேற என்ன செய்யறாரு? கலங்கரை நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் பேசு நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. என்று மோடி இணைந்திருக்கிறார் நாம் தமிழ் கட்சியிலிருந்து வெற்றி தமிழன் அவர்கள். அண்ணா வணக்கம்ண்ணா, நல்லா இருக்கீங்களாண்ணா?
ஏன் வணக்கம். நல்லா
அரபு நாட்டில் வந்து மாட்டிக்கிட்ட ஒரு தமிழரை வந்து நாம் தமிழ் கட்சி செந்தமிழர் பாசறை வந்து மீட்டு சென்னைக்கு கூப்பிட்டு வந்திருக்கீங்க. அவர் பல்வேறு விஷயங்களை வந்து ஏர்போர்ட்ல பகிர்ந்துட்டு இருக்காரு.
ம் இல்லை, அது தொலைக்காட்சியிலே தந்தி தொலைக்காட்சியில் முக்கியமான ஊடகங்கள்லேயே செய்தியை போட்டாங்க.
என்ன நடந்தது நாங்க? ம்
அங்கே போய் அடிமையாக சிக்குண்டு ஒட்டகம் மேய்க்கிறதுல ஒரு மனித உரிமை மீறலாக கொத்தடிமையாக வேலை பார்த்துருந்துருக்கிறாரு.
ம்
தகவல் கிடைக்க போய் நாம் தமிழர் கட்சி செந்தமிழர் பாசறை வந்து நடவடிக்கை எடுத்து எப்படி மீட்கணுமோ மீட்டெடுத்து கொண்டு வந்திருக்காங்க.
ம்
அப்போ இது வந்து ஒரு இந்திய அரசாங்கம், ஒன்றிய அரசாங்கம், தமிழ்நாட்டு அரசாங்கம் இது செய்ய செய்ய தவறியதை இல்லைன்னா செய்ய முடியாததை ஒரு கட்சியாக இருந்து செஞ்சிருக்கிறது வந்து ஒரு பெருமைக்குரிய காரியம்.
ம் ம் இல்லை எப்பவுமே வந்து ஒன்று மத்திய அரசோ இல்லை ஒன்றிய அரசோ இல்லை நம்ம தமிழ்நாடு அரசோ தான் அதை செய்யும்.
ம்
இப்போ புதுசாக அது என்ன செந்தமிழர் பாசறை நாம் தமிழர் கட்சி என்ன அது?
நாம் தமிழர் கட்சி என்ன செஞ்சிச்சு என்ன செஞ்சிச்சுன்னு கேட்குறீங்கல்ல, இதை செஞ்சுருக்கிறோம்ல, எங்களால் முடிஞ்சது.
ம்
இதில் நிதி செலவாயிருக்கும். எல்லாத்தையும் நம்ம எல்லாம் அங்கே இருக்கிறவங்க எல்லாரையும் உண்மையாலே கொத்தடிமையாக இருக்கிறவங்க, வெளிநாடுகளில் க கஷ்டப்படுறவங்க எல்லாரையும் மீட்டு எடுத்து கொண்டு வர முடியாது.
ம்
அதுக்கு தான் இப்போ நம்ம என்ன பண்ணோம், நம்ம வச்ச கோரிக்கை தான் தொடக்கத்தில் வெளியுறவு அமைச்சகம் வந்து இந்திய ஒன்றிய அரசுக்கு இருக்கிற மாதிரி மாநில கேரளா அரசுக்கும் இருக்குது, தமிழ்நாட்டுக்கும் இருக்கணும்னு ஒரு பேரளவுக்கு வச்சிருக்கிறாங்க. அது என்ன செய்கிறாங்கன்றது நமக்கு தெரியல.
ம்
வெளியுறவு அமைச்சகம் மாதிரி தமிழ்நாட்டில் வெளி அயல் அயல்நாடு தமிழர்களுக்கு ஒரு அமைச்சகம் இருக்குது. அது என்ன செய்கிறாங்கன்றது தெரியல தெரில நம்மளுக்கு.
ம் அது செயல்படலைன்னு சொல்ல வரீங்களா?
இந்த மாதிரி காரியங்கள்லாம் முன்னெடுக்கணும்.
ம்
இப்போ இதுக்கு ஒரு எடுத்துக்காட்டு பல தடவை நம்ம சொல்லியிருக்கிறோம். இப்போ ஒரு மலையாளியோ இல்லை மலையாளி வந்து அதே அதே கல்ஃப் நாடுகளில் அரபு நாடுகளில் எங்கேயாவது உயிர் உயிரிழந்துட்டாங்க அப்படின்னா அவங்களோட உடம்பு வந்து ஒரு நாளில் வந்துடும்.
ம்
தமிழர்களோ இல்லை வேறு யாரோ இறந்துட்டாங்க அப்படின்னா அவங்க வர்றதுக்கு மூணு மாதம் ஆகுது.
சரி.
உடம்பு கொண்டு வந்து அந்த நடைமுறை எல்லா சிக்கல்கள் எல்லாத்தையும் முடிச்சு கொண்டு வரதுக்கு மூணு மாதம், அதுக்கு மேலே கூட ஆகுது.
ம்.
அப்போது இதுக்கு தான் வந்து நம்ம மலையாளினா அவங்க அந்த வெளியுறவு கொள்கை, அவங்க மக்கள் எங்கெங்கே இருக்கிறாங்க அதெல்லாம் வச்சு அவங்க அவங்க மாநில அரசு அதை மேற்கொள்ளுது. அதை செய்யணும்னு சொல்லியிருக்கோம். ஆனால் அது மாற்றம் வரல. அமைச்சகம் திறந்துருக்கிறாங்க, என்ன நடக்குதுன்றது பார்ப்போம்.
இல்ல நீங்க வந்து அந்த அளவுக்கு யோசிக்கிறீங்க. ஆனா தமிழ்நாட்டுல ரெண்டு மூணு நாட்களுக்கு முன்னாடி ஒரு விஷயம் நடந்தது.
ம் ம்
அதாவது தமிழ்நாட்டுல இறந்து போன ஒருத்தர், அப்புறம் வட வட இந்திய மாநிலத்தவர் ஒருத்தர் இறந்து போனார்.
ம்
இந்த ரெண்டு பேருடைய பிணங்களும் மாற்றி அனுப்பப்பட்ட செய்தியை நீங்க கேட்டீங்களா? குஜராத்துக்கு போயிடுச்சு தமிழருடைய இது. அதுக்கப்புறமா வடவரது இங்க வந்துருச்சு. மூன்று நாள் போராட்டத்துக்கு பிறகு அந்த உறவினர்கள் அந்த பணத்தை வந்து மீட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டுலாம் செய்தி நம்ம பார்த்துருக்கோம். முதல்ல இங்கேயே சரியில்லை, நீங்க அங்க அவ்வளவு தூரம் யோசிக்கிறீங்க.
<laughs> இது அரசு அதிகாரிகள் அவங்களுடைய மெத்தன போக்கு இல்லை நேரம், இதெல்லாம் அரசு நடவடிக்கை எடுக்கணும்.
ம்.
ஏற்கனவே ஒரு படமே எடுத்து வந்துருச்சுல நம்ம இல்லை, நம்ம ப உடம்பு மாற்றி கொடுத்து அது என்னென்னமோ அடையாளம் காட்டி, இதெல்லாம் உலக அரசியல் இப்படி தான் இருக்கும்.
ஆமா வந்துருச்சு. ம்.
ஆனால் நேர்மையாக இருக்கிறதுக்கு அரசாங்கம் முயற்சி பண்ணணும், மக்களுக்கும் மண்ணுக்கும். அது இவங்க பண்ணுறாங்களான்றது தெரில.
சரி. ம். முருகன் மாநாடு வந்து அமித்ஷா அவர்கள் நடத்துறாரு. seeman ஒரே வார்த்தையில இது அரசியல் ரீதியான மாநாடு தான் சொல்றீங்க. எந்த வகையில் அரசியல் ரீதியான மாநாடுன்னு நீங்க சொல்றீங்க?
ஏன்னா இவ்வளோ நாள் ஜெய் ஸ்ரீராம் ஜெய் ஸ்ரீராம்னு கத்துறப்ப, இல்லை ராமர் கோயில் திறக்கிறப்ப அங்கே முருகரை பற்றி ஒரு அஞ்சு நிமிஷம் பேசியிருக்கலாமே.
சரி. இல்ல எல்லா இடத்துலயும் முருகனை பத்தி பேசணுமா என்ன?
அப்போ ராமரை பற்றி இங்கே ஏன் பேசணும் ஜெய் ஸ்ரீராம்னு?
ஆ.
தமிழ்நாட்டில் இன்றைக்கி முருகர் மாநாடு போடுற, நீ வந்து அங்கே ராமர் கோயில் கட்டின இடத்துல முருகரை பற்றி இல்லை, முருகர்னு முழுசாக கத்த சொல்லலை, யாரும் யாரோ ஒரு கத்த சொல்லலை.
ம்.
அங்கே போயிட்டு முருகரை பற்றி எல்லா இந்து கடவுளை பற்றியும் பேசுகிறப்ப எங்கால பற்றியும் பேசியிருக்கலாமே, பேசலைல்ல.
ம்.
இங்கே பாஜகவோட அரசியல் வர்றதுக்காக நீ வந்து அதை முருகர் மாநாடுன்னு எடுக்கிற. ஏன் திமுகவே எடுத்துச்சுல்ல, அரசு மாநாடாக வச்சு நடத்துனாங்கல்ல.
ம்.
அதனால் இங்கே நம்ம மண்ணுக்கும் மக்களுக்கும் எதை கையெடுக்கிறோமோ, ஓ இது மூலமாக இவங்களுக்கு ஓட்டு போயிருமோன்னு அச்சப்பட்டு திமுக எடுத்துச்சு, இப்போ பாஜக எடுக்குது.
ம். இப்போ அரசியல் மாநாடு தான் இது, நம்ம முடிவு பண்ணிக்கலாம்.
ஆமாம் ஆமாம், அவங்க வந்து இந்துக்களை ஒருங்கிணைக்கலாம் அப்படின்ற மாதிரி இருக்கு. ஏன் இப்போ ராமர் மாநாடு இங்கே போடுங்க, யார் வேணான்னா?
ம்.
ஏன் முருகர் வரீங்க தமிழ்நாட்டுக்கு மட்டும்?
ம்.
விநாயகர் மாநாடு போடுங்க, இல்லை வேறு ஏதாவது அனுமார் ஜ ஜெய் அனுமான்னு சொல்லிட்டு மாநாடு போடுங்க. எதுவுமே இல்லையே, ஏன் முருகர்னு இங்கே வர? இங்கே மட்டும் தானே முருகரை பயன்படுத்திக்கிற.
ம்.
அப்போ அது வந்து தமிழனை வந்து ஏமாத்துறதுக்குன்னு மக்கள் புரிஞ்சுக்கணும்.
இல்ல ஒவ்வொரு இடத்துல என்னென்ன தெய்வங்கள் இருக்கோ அதை பயன்படுத்தி பாஜக அரசியல் செய்துதான். அதுல என்ன பிரச்சனை உங்களுக்கு?
அப்போ எதுக்கு தமிழ்நாட்டில் இங்கே ஜெய் ஸ்ரீராம்னு சொல்கிற?
இல்ல அதை எந்த தமிழர்கள் எதிர்க்கிறாங்க?
இல்லை
ஜெய் ஸ்ரீராம்ன்ற கோஷத்தை பாஜகவை சார்ந்த தமிழர்கள் பேசுறாங்கல்ல.
இல்லை இல்லை அந்த அவங்க தமிழர்கள்னா ம மதம் மதவெறி பிடிச்சிருக்கிறான், அதை நம்ம ஒன்றும் பண்ண முடியாது, சரியா?
ம்.
அப்போ ஜெய் ஸ்ரீராம் இந்தியா முழுக்க முழக்கமிடுற மாதிரி அவர் கடவுள்னு ஏற்றுக்கிற, அப்போ முருகரையும் கடவுள்னு சொல்கிற எங்காலையும், அப்போ அதையும் தம் இந்தியா முழுக்க சொல்லு, அதை சொல்ல ஏன் மறுக்கிற?
சரி. ம்.
அதனால் இவங்க பண்ணுறது வந்து கட்சி பிழைப்பு, அவங்க ஆட்சியை பிடிக்கணும்னு நினைக்கிறாங்க. தமிழனை கொஞ்சம் பேரை வேணால் ஏமாற்றலாம், அரை வேக்காடுங்க, இதை யாரோ ஒன்று ரெண்டு மதவெறி பிடிச்சவங்களை ஏமாற்றலாம்.
ம்.
அது ஒரு பெரிய ஒரு மாற்றத்தை கொண்டு வராதுன்னு தான் நினைக்கிறேன்.
இல்ல ஏற்கனவே எல்முருகன் வந்து ரெண்டாயிரத்தி இருபது தேர்தல் அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தல் அப்போ வேல் யாத்திரை பண்ணாரு.
வேல் யாத்திரை,
பெருசா உங்களுக்கு கை கொடுக்கல. இது மட்டும் கை கொடு.
வேல் யாத்திரை எங்கே போனார்?
ம்.
ஜெயலலிதா இருந்தால் போக விட்டுருக்காது அந்த அம்மா.
ம்.
வேல்முருகன் வீட்டுக்குள்ளேயே இருந்திருப்பார். வேல்முருகன் அடுத்தது என்ன பண்ணார்?
இப்போ எடப்பாடி வந்ததுக்கப்புறம் கிளம்புவார், திரும்ப பிடிச்சி வந்து வைப்பாங்க. அப்படியே ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு அப்படி சீன் காட்டிட்டு இருந்தாங்க.
ம்.
அது ஒன்றும் அந்தளவுக்கு அதான் எப்படியாவது அது பிடிச்சி பார்க்கலான்னு பார்க்குறாங்க. இப்போ பண்ணட்டும், என்ன நடக்குதுன்னு பார்ப்போம்.
இல்ல அப்பவே அவங்களுக்கு கை கொடுக்கல. இப்போ இதை வச்சு அரசியல் செஞ்சு அவங்களுக்கு என்ன பெரிய மாற்றத்தை?
வேற என்ன இது பண்ணுவாங்க, பண்ண முடியும் அவங்களால?
ம்.
எப்படி இந்துக்களை ஒருங்கிணைக்கணும்னு சொல்லி, எப்படி மதவெறியை தூண்டணும்னு சொல்லி, எப்படி வந்து அவங்களுக்கு கை கொடுப்பாங்க?
ம்.
ம் இப்போ இன்னைக்கு ஒரு இது பார்த்தேன், உண்மையான தெரியல, முகநூலில் போட்டிருந்தாங்க அமித்ஷா சொன்னாருன்னு. எப்படி வந்து திருச்செந்தூர் முருகன் மலையை வந்து முருகனோட மலையை வந்து சிக்கந்தர் மலைன்னு திமுக அரசு சொல்லலான்னு அமித்ஷா பேசியிருக்கிறதா சொல்லி சொல்கிறாங்க.
ம்.
அது சிக்கந்தரோ முருகன் மலையோ, அங்கே முருகன் கோயில் இருக்குது, கோயிலை எவனும் இடிக்கல, மசூதி இருக்குது, மசூதியும் எவனும் பிரச்சனை பண்ணல. அது ஒரு கலவரத்தை பற்றி தற்காலிகமாக அவங்க உருவாக்குனாங்க. இது கருணாநிதி இருக்கிறப்ப அந்த கலவரம் நடக்கலை, ஜெயலலிதா இருக்கிறப்பையும் நடக்கலை. இப்போ இவங்க விட்டு வேடிக்கை பார்த்ததுனால அது ஒரு பெரிய போராட்டமாக நடந்துச்சு.
ம்.
இப்போ அமித்ஷா அப்படி சொல்லியிருந்தாரு, முருகன் இடத்த அப்படி சொல்லியிருந்தார் சிக்கந்தர்னா, இப்போ முஸ்லீம் மாதிரி எதிர்க்கிறேன்னு அர்த்தம்.
சரி. ம்.
எடப்பாடிக்கும் சரி, அந்த கூட்டணி வைக்க போகிற இவங்களுக்கு எல்லாருக்குமே, இப்போ ராமதாஸ் ஐயாவோ, அது அன்புமணியோ, இல்லை தேமுதிகவோ, இல்லை அமமுகவோ, இவங்க எல்லாருக்குமே இந்த இஸ்லாமியர்கள் சார்பாக அவங்க குரல் விடணும்.
ம்.
அது எப்படி சரி என்ன சொல்லு, அந்த மதமும் இருக்குது, எங்கள் முருகர் முருகர் மலைன்னு சொல்லிட்டு போகிறல, முஸ்லீம் யாரும் எதிர்க்க போகிறதில்ல.
சரி.
அது சிக்கந்தர் மலைன்னு எப்படி சொல்லலாம் முருகனோட கோயிலை வந்து அப்படின்னு அமித்ஷா சொல்லியிருக்கிறாரு. இது ஒன்றை வச்சாவது அவங்கள அந்த வெளுக்கணும் அவங்கள. இதுலேயே அந்த மத கலவரத்தை உண்டாக்குறாங்க பாருங்கள்.
ம்.
முஸ்லீம் வேற எப்படி அங்கே பாகிஸ்தானுக்கு எதிராக ஒரு சேட்டையை கொடுத்து அவங்க வந்த வந்த ரவுடி போல தீவிரவாதிகளை ஒன்றும் பண்ண முடியல அவங்களால. அது இவங்களே விட்ட மாதிரி தான் இருக்குது.
ம்.
உள்ளே விட்டு அடிக்க விட்டு வேடிக்கை பார்த்த மாதிரி விட்டுட்டு ஒரு சென்டிமெண்ட்டை கிரியேட் பண்ணி அதை வச்சு ஒரு செலவு பண்ணிட்டாங்க.
சரி. ம்.
வாஜ்பாய் காலத்தில் அப்படி தான் பண்ணாங்க. கார்கில் போருன்னு அறநூறு கோடி எழுநூறு கோடி செலவுன்னு பனிமலையில் போய் குண்டை போட்டு வர்றது.
ம். ம்.
அது எதுக்குன்னா அந்த சென்டிமெண்ட்டாக மக்களை வச்சுக்கிட்டு இடியட்டாக வச்சுக்கிட்டு அதை பயன்படுத்தி பலிகடை ஆகிறது நம்ம தானே.
ம்.
புல்வாமா இப்போ நடந்த சம்பவம், அப்புறம் வாஜ்பாய் காலத்தில் ஹைஜாக்லாம் நடந்துச்சு ஃப்ளைட்டு.
ம். ம்.
இந்த பாஜக வந்தாலே இவங்களே செட்டிங் போட்டுருவாங்க போல்.
ம்.
செட்டிங்கை போட்டுட்டு ஒரு சண்டையை பெருசாக போட்டு அப்பாவி மக்களை பாதிப்புக்கு உள்ளாக்குறது. ஏன்னா நம்மளும்
இல்ல இதே மசூதா சார் வந்து ஹைஜாக் பண்ணாரு. ஃப்ளைட் ஹைஜாக் சார் பண்ணாரு.
யார் யார்
மசூதா சார் இப்போ இந்த தீவிரவாத செயல்களில் ஈடுபட்டேன்னு சொல்ல கூட மசூதா சார் வந்து பண்ணாரு.
ஆமாம் ஆமாம் அதே தான் நல்லா பாஜக ஆட்சியில் மட்டும் நடக்குது பாருங்க.
ம். ம்.
வாஜ்பாய்க்கு அப்புறம் இப்போ மோடி தான்.
ம்.
அப்போ இதை வந்து மக்கள் புரிஞ்சுக்கணும். இந்த முஸ்லீம் முஸ்லீம் எதிர்ப்பு இதை பயன்படுத்துகிறாங்க. தமிழ்நாட்டில் அது இங்கே செல்லாது. அது அமித்ஷா இங்கே வந்து உறக்க சொல்ல பார்க்குறாரு. ஏன்டா சிக்கந்தர் மலையாக இருந்துட்டு பார்த்து அமித்ஷாக்கு தைரியம் இருந்தா, நம்ம ஊர் லோக்கல்கார மாதிரி கேட்குறேன், உன் நெஞ்சில் மஞ்சா சோறு இருந்தா எப்படி நீ ஒடிசாவில் ஒரு தமிழனை ஆள விடலான்னு கேட்டியோ, தமிழ்நாட்டில் எப்படி தெலுங்கனை ஆள விடுறீங்க, நீங்களாம் மான தமிழனாடா அப்படின்னு கேட்க சொல்லுங்கள் அமித்ஷா.
ம். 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 இல்ல நாம் தமிழரே அதை கேட்கல, பாஜக ஏன் கேட்கணும்னு நினைக்கிறீங்க?
ஏன் கேட்கல? நாம் தமிழர் ஏன் கேட்கல? எல்லா இடத்துலையும் கேட்டுட்டு தானே இருக்கோம்.
ஆ.
தமிழர் தமிழ்நாட்டை தமிழர் தான் ஆளணும்னு கேட்டுட்டு தானே இருக்கிறோம்.
தமிழ்நாட்டை தமிழர் தான் ஆளணும்னு சொல்றீங்க. அதை தாண்டி ஒரு தெலுங்கர் தமிழ்நாட்டை ஆளலாமா?
ஆ சொல்லிட்டு தானேங்க இருக்கிறோம்.
ம்.
எத்தனை தடவை என்ன அதுக்குன்னா நம்ம என்ன எல்லா நேரமும் அதேவா சொல்லிட்டு இருக்க முடியும்? அது என்ன சூடு சொரணை இல்லை நம்ம மக்களுக்கு? எல்லாம் சொல்லிட்டு தான் இருக்கோம்.
ம்.
கருணாநிதி தெலுங்கர்னு எல்லாருக்கும் தெரியும்.
ம்.
நம்மளுக்கு அது தெலுங்கர்னு தெலுங்கு மக்களோட ஒன்றா சேர்த்து வச்சு தெலுங்கர்களை நம்ம வெறுப்பு வன்ம அரசியல்னு சொல்லிட்டு இந்த ஒரு முட்டா கூட்டம் அப்பப்போ மூணு மாதத்துக்கு ஒருக்க ரெண்டு மாதத்துக்கு ஒருக்க போராட்டம் பண்ணுது.
சரி.
திராவிட தெலுங்கர் தான் நம்மளுக்கு பிரச்சனை.
ம்.
அவங்க தான் வந்து இந்த அரசியல் பேசிக்கிட்டு கருணாநிதி தமிழர் இல்லைன்னா யார் தமிழர், பெரியார் ராமசாமி தமிழர் இல்லைன்னா யார் த தமிழர் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அடையாளங்களை திருடி அவங்க அரசியல் பிழைப்புக்காக என்றும் அமைச்சராக இருக்கிறதுக்காக அதை சொல்கிறாங்களே.
ம்.
அப்போ அவங்க கருணா மாற்று கருத்தே இல்லை. அரை நூற்றாண்டுகளாக தமிழ்நாட்டை ஒன்று ரெண்டு தமிழர்கள், காமராஜர், எடப்பாடி, அது விலை போன மாடாக இருந்தாலும் சரி எடப்பாடி, இபிஎஸ், இது ரெண்டு மூணு பேரை தவிர மற்ற எல்லாம் இந்த திராவிட தெலுங்கர்கள் தான் தமிழ்நாட்டை சீரழிச்சு.
ம். புரியுது.
இதை வந்து தைரியமான ஆளாக இருந்தால், நெஞ்சில் மஞ்சா சோறு இருந்தால் அமித்ஷா சொல்ல சொல்லுங்க பார்ப்போம்.
ம்.
ஒடிசாவில் சொன்னல, சொல்லி அந்தாலும் ஒன்றும் இல்லாமல் ஆக்கிட்டீங்க, அதோட அதோட ஒரு ஓரம் கட்டிட்டார். அந்த மாதிரி தைரியமாக இருந்தால் ஆளை சொல்லுங்களேன். இல்லை நாங்களாம் பாரத மாதா அப்படின்னா ஒரிசாலையும் நான் பாரத மாதாவோட பையன்பா, அவன் தமிழன் தானப்பா, இந்தியா தானப்பான்னு சொல்லியிருக்கணும். இங்கே அதை சொல்லுங்களேன் பாப்போம். மோடி அடுத்து வந்தாருன்னா கூட தைரியமாக இருந்தால் சொல்ல சொல்லுங்க.
இல்ல ஏன் சொல்ல மாட்றாங்க? அது வேற யாருக்காவது வலு சேர்க்கும்னு நினைக்கிறாங்களா?
அவங்களுக்கு தமிழ்நா தமிழனாலே பிடிக்காதே வடநாட்டுக்காரங்களுக்கு.
ஓ!
வடநாடுன்னு அனுமார் ஆட்களுக்கு தமிழ்நாடு தமிழனாலே பிடிக்காது. அதுக்கான எடுத்துக்காட்டு.
ம்.
இங்கே ஒடிசாவில் போய் பேச முடியுதுல்ல, அது பிரிவினைவாதம் இல்லையா? ஆ அதனால் அது அவங்களுக்கு தமிழனாலே பிடிக்காது. இல்லைன்னா தைரியமாக தான் சொல்லலாமே இங்கே.
ம்.
அதனால் வேறு வேறு மாநிலம் ஆந்திராவில் கூட ஒரு தமிழனோ இல்லை வேறு யாரோ இருந்தால் கூட அதை பயன்படுத்துவாங்க.
ம்.
தமிழ்நாட்டில் மட்டும் சொல்ல சொல்லுங்க பார்ப்போம் அமித்ஷாவை, இல்லை பாஜக மாநில தலைவரை.
ம்.
இப்போ இந்த கன்னட காம் க கமலஹாசன் அவர்கள் வந்து தமிழ்ல இருந்து தான் கன்னடம் போச்சுன்னு சொன்னதுக்கு அதுக்கு எதிர்கோரில் பாஜக மூலமாக தானே தமிழ்நாட்டில் வந்துச்சு. அது தமிழிசை மன்னிப்பு கேட்கலான்னு சொன்னது.
ம்.
அப்புறம் அவர் பேர் என்ன, மாநில தலைவராக வந்து புதுசாக வந்திருக்கிறாரு நயனா நயினார் நாகேந்திரன்.
நயினார் நாகேந்திரன்.
இவங்க எல்லாம் அந்த கோழைத்தனமான பதில்கள்.
ம்.
சரத்குமார்,
சரத்குமார் ஒரு வார்த்தை மென்ஷன் பண்ணியும் இருந்தாரு.
ம்
தமிழுக்காக ஏன் seeman மட்டும் தான் பேசணுமா? திராவிட கழகத்துல ஏன் பேசல?
அவர் சீமானண்ணனை தூக்கிட்டு இன்னொரு பக்கம் சொல்கிறாரு, கமல் ஆதாரம் வச்சிருக்கிறாரா என்னன்னு தெரியல.
ம். ஆமா.
இத்தனை வருஷமாக தமிழ்நாட்டில் படம் நடிச்சிய, உனக்கு எந்த டேரக்டரும் எதுவும் சொல்லிக் கொடுக்கலையா உனக்கு? ராத்திரி திடீர்னு ரெண்டு மணிக்கு கனவு வந்து பொண்டாட்டிக்கிட்ட சொல்லிட்டு பாஜகவில் போய் இணைஞ்ச, அதெல்லாம் பிழைப்புவாத அரசியல்.
ம்.
அதனால் நீ இதெல்லாம் பேசக்கூடாது. அங்கே இருக்க பாஜகக்காரன் என்ன பேசுனா, அங்கே இருக்க காங்கிரஸ்காரன் என்ன பேசுனா, ம் இது பிரச்சனையே இல்லை.
இல்ல எல்லாம் ஒண்ணா நின்னாங்க. ஒரு பக்கமா நின்னாங்க.
இல்லை சப்ப மேட்ருங்க இது. ஒன்றும் இல்லாத ஒரு இம்மெச்சூர், முதிர்ச்சியின்மையற்ற ஒரு சம்ப செயலுக்கு எல்லாம் நீதிபதியிலேருந்து அங்கே எல்லாரும் ஒன்றா இருக்கிறான். இதை வந்து ஒரு இம்மெச்சூர், ஒரு நீர், ஒரு தரமற்ற ஒரு ஒரு முதிர்ச்சியின்மை செயல்னு யாராவது ஒருத்தன் தமிழோ தெலுங்கோ கன்னடமோ அதை அப்புறம் பேசிப்போம்.
ம். ம்.
ஒரு சினிமாக்காரன் சொன்னது, ஒரு மேடையில் சொன்னது, இதை ஏன்டா பிடிச்சிக்கிட்டு ஒட்டுமொத்த இனக்கலவரத்தை உண்டாக்குறீங்கன்னு எவனாவது ஒருத்தன் பாஜகக்காரன், காங்கிரஸ்காரன், செல்வ பெருந்தகை ஏதாவது சொல்லியிருக்கிறாரா? விஜயை பார்த்து எல்லாத்தையும் அரசியல் பண்ணுறாங்க, திருமாவளவன் வன்னி அரசு, இவங்களாம் என்ன சொல்லுவாங்க, எல்லாத்தையும் அரசியல் பண்ணுறாங்க, திமுக இருக்கிறது தான் தமிழ் தேசியமா அப்படின்லாம் பேசுவாங்க. அப்போ இதை என்ன பேசியிருக்கணும்ல அவங்க.
அதனால் பாஜக, காங்கிரஸ் இவங்க எல்லாருமே செல்லா காசுன்றது இதில் தெரிஞ்சு போச்சு.
புரியுது. ஆராசா அவர்கள் வந்து தெளிவான ஒரு விளக்கத்தை வந்து சொல்லியிருந்தார். அதாவது பாஜகவால ஒருபோதும் தமிழ்நாட்டில் ஊடுருவ முடியாது.
ம்
ஏன்னா பாஜகவுக்கு நேரடி எதிரான சித்தாந்தம் திராவிட சித்தாந்தம் இங்கே இருக்கு. நாங்க மோடியோ அமித்ஷாவையும் பார்த்து பயப்படல, அந்த சித்தாந்தத்தை பார்த்து தான் தமிழ்நாட்டு மக்களுக்கு பயம்.
இது எப்போ சொல்றாரு அவரு?
இன்னைக்கு காலையில சொன்னார்.
திராவிட சித்தாந்தம்லாம் ஒன்றும் கிடையாது.
ம்.
தமிழ் தமிழர் தான், ஆரியத்துக்கு எதிர் தமிழ் தமிழர் தான். நடுவில் பூந்துக்கிட்டு இவங்க ஆட்டம் போட்டுக்கிட்டு இப்போ சமஸ்கிருதத்தை எதிர்த்தது யாரு? தமிழ் தான். தமிழ் தான் அனைத்துக்கு, சமஸ்கிருதம் தான் தாய்மொழின்றப்ப டேய் தமிழ் தாண்டா தந்தை மொழி, அப்போ இல்லாமல் எப்படா குட்டி வரும் அப்படின்னு கேட்டது யாரும்?
ம்.
வள்ளலார்.
ம்.
பெரிய ராமசாமி நாயக்கரோ எம்ஆர் ராதாவோ இல்லை வேற அவங்க ஆட்கள்லாம் எவனும் கேட்கல.
ம்.
நான் வள்ளலார் தான், ஆன்மீகவாதி வள்ளலார் தான் பண்ணார். அமைதியான புரட்சி இந்த மாதிரி எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஆன்மீகம் எல்லா வகையிலையும் பார்த்தீங்கன்னா நம்ம ஆளுங்க தான், தமிழர்கள் தான்.
ம்.
வெளியே தெரிஞ்சிருக்காது, இவங்களெல்லாம் தெரிய விட்டுருக்க மாட்டாங்க.
சரி. ம்.
அப்படின்றப்ப இந்த திராவிட மாயை அதே அம பேருனா எச் ராஜாவுக்கு அப்படி தெரியுது. அவர் பிராமணர், அவருக்கு இந்த தமிழ் தமிழர் அரசியல்லாம் தெரியுமான்றது தெரியாது. திராவிடம்ன்றது மாயை, அதுக்கே பயப்படுறாங்கன்னா அப்போ தமிழ் தமிழர்னா கொலை நடுங்கும் போல அவங்களுக்கு.
ம். புரியுது. அவர் சொல்லியிருந்தா நாங்கள் வந்து மோடிக்கும் அமித்ஷாவுக்கும் பார்த்து பயப்படல, அந்த சித்தாந்தத்துக்கு தான் நாங்கள் பயப்படுறோம். அந்த சித்தாந்தத்துக்கு மாற்று எங்ககிட்ட தான் இருக்கு, அந்த சித்தாந்தத்துக்கு மாற்று வந்து எங்கிட்ட தான் இருக்குன்னு சொல்லிட்டு ஆராசா காலையில் அழுத்தம் திருத்தமாக பதிவிட்டு சொல்றாரு, தமிழ்நாட்டை மத ரீதியாக பிளக்க பார்க்கறது பாஜக, ஒருபோதும் அதுக்கு நாங்கள் அனுமதி கொடுக்க மாட்டோம்னு சொல்லிட்டு பாஜகவுக்கு நேர்ந்தது தான் நின்று வாக்குகளை குவிக்க பார்க்குறாங்களா திமுக அப்படின்ற ஒரு கேள்வி வருது.
அதை வச்சு தான் பிழைப்பே நடத்துகிறாங்க, வேற எதுவுமே கிடையாது திமுக.
ம்.
அவங்க பண்ணுற அந்த கொடூர பாலியல் கொடுமைகள், அந்த யார் அந்த சாரு ஊழல்கள் எல்லாமே மக்கள் வெறுப்பில் தான் இருப்பான். இந்த முஸ்லீமையும் கிறிஸ்துவர்களையும் மோடி வந்துடுவான் எங்களுக்கு ஓட்டு போடு, பாஜக வந்துடும் எங்களுக்கு ஓட்டு போடு, மோடி வந்துடுவான் எங்களுக்கு ஓட்டு போடு, இது மட்டும்தான் ஒரு பதினஞ்சு சதவீதம் ஓட்டு, வின்னிங் ஓட்டு, ஜெயிக்கிற ஓட்டு.
சரி.
இதை வச்சு தான் பிழைப்பு நடத்துகிறாங்க.
ம்.
நம்ம திரும்ப வந்து கற்பழிச்சிக்கலாம், திரும்ப வந்து கஞ்சா வைக்கலாம், திரும்ப வந்து மாவா வைக்கலாம், திரும்ப வந்து சாராய கடை அதிகமாக திறக்கலாம், திரும்ப வந்து நம்ம நம்ம பேரப்பிள்ளையை அமைச்சராக்கலாம். இந்த திட்டத்தில் இருக்கிறாங்களே வெளியே. இதை வந்து மக்கள் உணரணும். நம்ம மதம் கடந்து யோசிக்கணும்.
ம். சரி.
மத சார்பின்மைனா என்ன? எந்த மதமும் பேசக்கூடாது.
எந்த மதத்தையும் சார்ந்து இருக்கக்கூடாது.
அப்போ நீ இஸ்லாமியர்களையும் கிறிஸ்தவர்களையும் கூட கூட்டி வச்சுட்டு மத சார்பின்மைனா அது என்ன கணக்கு?
ம்.
அது அது ஒரு மத சார்பு தானே.
சரி.
நான் வந்து அவங்க மோசம், அது அப்போ சிறுபான்மை மதம் சார்ந்துன்னு சொல்லு, மதம் சார்பின்மைன்னு ஏன் சொல்கிற?
இல்லை, சிறுபான்மை மதமா இருக்கிறதுனால நாங்க கூட்டி வச்சு வைக்கிறோம். ம்.
அப்போ அந்த வார்த்தையை தவறு இல்லை. மத சார்பின்மை மாநாடு, மத சார்பின்மை கூட்டணி அப்படின்னா முஸ்லீமுக்கு சீட்டு கொடுக்குற, இல்லை கிறிஸ்டியனுக்கு பேருக்கு இன்னைக்கு ஒரு தேராஜி, இல்லை அந்த மாதிரி உங்கள் கட்சிக்குள்ளேயே ஒரு ஆளுங்களை செட் பண்ணி கொடுக்குற. பெரிய அளவில் இல்லை இல்லை ஒருத்தரை வச்சுக்கலாம் வேணாம்.
இல்லை, மனோ தங்கராஜ் அமைச்சராலாம் இருக்கார்ல, அப்பாவும் சபாநாயகராலாம் இருக்கார்ல, சபாநாயகராகவே அப்பாவும் இருக்கார்ல.
அப்போ ச சதவீதம் சதவீதம் சதவிகிதம் இருக்குல்ல, பன்னெண்டு சதவீதம். ஐயோ பாவம் வந்தாலும் எப்படி இருந்த வாய் இன்னைக்கு இப்படி பேசுது. அப்போ ஒன்று ரெண்டெல்லாம் வேணாம். கருணாநிதி குடும்பம் இருக்குல்ல, கனிமொழி இருக்குல்ல, இது தயாநிதி இருக்கிறார்ல, உதயநிதி இருக்கிறார்ல, அப்போ இதெல்லாம் எவ்வளோ கொடுமை.
ம்.
அப்போ அந்த கொடுமைக்கு அப்போ இவங்களெல்லாம் கிறிஸ்தவர்கள் இஸ்லாமியர்களை காலங்காலமாக ஏமாத்துறதுக்கு இந்த மோடி வித்தை, இந்த ஆர்எஸ்எஸ் வித்தை.
ம்.
ஒன்று வேணாம். கிறிஸ்தவர்களுக்கு ஒரு இது கேள்வி கேட்குறேன். இப்போ வர ஜூலை அஞ்சாம் தேதி ஸ்டான் சாமின்ற ஒரு நினைவு நாள் வருது.
ம். சரி.
அவர் ஒரு தமிழ்நாட்டை சேர்ந்த திருச்சியை சேர்ந்த அருட்பணியாளர் சேசு சாமி.
ம்.
அவர் வந்து ஜார்க்கண்ட் மாநிலத்தில் போய் அங்கே இருக்கிற மலைவாழ் மக்களுக்கு இயற்கை வள கொள்ளை கொள்ளைக்கு எதிராக போராடினார். மக்களோட ஒருங்கிணைஞ்சு பல பேர் இதெல்லாம் போராடினார். வயது முதிர்ந்தவரை அவரை கைது பண்ணி இந்த என்ஐஏ திமுக கையெழுத்து போட்ட என்ஐஏ ஆதரித்த என்ஐஏ மூலமாக கைது பண்ணி அவரை சிறையில் அடைபட்டு அவரை கொலை செஞ்சுட்டாங்க.
ம்.
அப்போ ஆர்எஸ்எஸ்ஸை எதிர்க்கணும், சனாதனத்தை எதிர்க்கணும், பாஜகவை எதிர்க்கணும். அப்போ நீங்கள் யாரை கருவியாக தூக்கணும்? ஸ்டான் சாமியை தூக்கணும். நியாயமா நியாயம் இல்லையா?
ம்.
இயேசு போல நீதி நீதிக்காக உயிர் நீத்தார். அப்போ இவரு அவரோட சேர்ந்து நீதிக்காக தானே உயிர் நீத்தார். அந்த வயசில் பார்க்கின்சன் டிசீஸ் நரம்பு நோயில் எல்லாமே வேலை செய்யாதப்ப மன்னிப்பு கேட்டு வெளியே வந்தாரா?
சரி.
வரல.
ம்.
சிறையிலே வச்சு கொலை செஞ்சுட்டாங்கல்ல. அப்போது அவரை அவரை தூக்குறதுக்கு துப்பு இல்லை இவங்களுக்கு.
ம்.
ஏதாவது கிறிஸ்துவ பத்திரிகைகளில் இல்லை திரு அன்னைக்கு நடக்கிற திருப்பலிகளில் இறை வழிபாடுகளில் அவர் பேரை சொல்ல சொல்லுங்க பார்ப்போம். ஏதோ ஒன்று ரெண்டு சாமியார் எங்கேயாவது சொல்லலாம்.
ம்.
ஒரு ஒட்டுமொத்த அறிக்கையாக விட்டு இந்தியா முழுக்க, ஏன்னா அவர் தமிழர் தமிழர்னா அவர் வேலை செஞ்ச ஜார்க்கண்டு அந்த எண்ணெய் சட்டம் பாஜக சனாதன எதிர்ப்புக்கு ஜூலை அஞ்சாம் தேதி இந்தியா முழுக்க உள்ள அனைத்து கிறிஸ்தவர்களும் கருப்பு பட்டை அணிந்து திருப்பலிக்கு வர வேண்டும்.
புரியுது, புரியுது. ம்.
இன்று நமது ஸ்டான் சாமி கொலை செய்யப்பட்ட நாள். அதனால் நாங்கள் இந்த ஒன்றிய அரசுக்கு கண்டனம் தெரிவிக்கிறோம். தைரியமாக சொல்ல சொல்லுங்கள். இந்த கருணாநிதி பின்னாடி, ஸ்டாலின் பின்னாடி, உதயநிதி பின்னாடி உட்காந்துக்கிட்டு நான் திருச்சபையை காப்பாற்றுறேன், இந்த க நிறுவனங்களை காப்பாற்றுறேன்னு வேறு ஏதாவது தொழில் செய்யாமல் இதை பண்ண சொல்லுங்கள். அப்போ தான் உண்மையால் கிறிஸ்தவர்களுக்கும் எல்லாருக்கும் ஒரு விடிவு கிடைக்கும்.
புரியுது. பாஜக வந்து முருகனை வைத்து அரசியல் செய்யுதுன்னு எல்லாருமே சொல்றீங்க.
ம் ம்
seeman உட்பட சொல்றாரு. seeman முருகரை வைத்து அரசியல் செய்யாம வேற என்ன செய்யறாரு?
என்ன அரசியல்?
ம்.
அரசியல்னா இவங்க நம்ம அவங்களோட சேர்ந்து அப்படியே கத்திட்டு முழக்கம் விட்டுட்டு போயிருந்துருக்கலாம்.
சரி.
நம்ம அவர் படத்தை மாற்றணும்னு என்ன அவசியம்?
ம். இல்ல அதை மாத்துறதுக்கான அதிகாரம் சீமானுக்கு யார் கொடுத்தது?
வெறும் அதிகாரம்னா என்னங்க அதிகாரம்?
ம்.
எங்கள் ஆள் பழைய ஆளுன்றப்ப அவர் எப்படி இருப்பார், எங்களை மாதிரி தான் இருப்பார் அப்படின்னு சொல்லி ஒரு வடிவமைப்பு பண்ணது.
சரி.
இவங்க சின்ன புள்ள மாதிரி போட்டு தயிர் சோறு திங்கிற மாதிரி போட்டு வச்சுருந்தாங்க. அது எல்லாரும் மக்களை கவர்றதுக்கு. இது சரி எங்கள் ஆள் இப்படி இருப்பார், அதை யாரும் எதிர்ப்பு தெரிவிக்கலையே. பழைய முருகர் படத்தை பிராமணர்கள் ஆரியர்கள் வச்சுருந்த படத்தை இன்னும் மக்கள் வழிபடுறாங்க.
சரி.
seeman அண்ணன் உருவாக்கின படத்தையோ சிலையவோ ஏன்டா நீ முருகனை கும்பிடுற, ஏன்டா முருகனோட படத்தை வடிவமைப்பு மாற்றினேன்னு யாரையாவது ஒரு ஆளை கேட்க சொல்லுங்க. தமிழ்நாட்டில் இந்த இந்து அமைப்புகளே இது வரைக்கும் கேட்கலையே, கேட்க முடியாது.
ம். சரி.
ஏன்னா எங்கள் ஆள் அப்படின்றதுல அதில் தெளிவாக இருக்கிறோம். அது அவங்களுக்கும் புரியும்.
ம்.
இல்லைன்னா நம்ம ஒரு ஏலியன், நம்ம ஒரு வெளியாள் அப்படின்னா அவங்களுக்கு தெரிஞ்சிடும், நீ தேவையில்லாமல் ஏன்டா அதை பண்ணுறேன்னு.
ம்.
அதனால் அது அவங்களால எதுவும் செய்ய முடியாது, எங்கள் ஆள் தான். அதனால் அது எங்கள் கூட தான் இருப்பாங்க.
சரி, ரெண்டாயிரத்தி பதினாறு பதினேழு காலகட்டத்தில் அதை கொண்டு வந்தார். கொண்டு வரப்போ அவர் சொன்னார், எல் நாம் தமிழில் இருக்கிற எல்லாரும் அவங்க வீட்டு வாசல்ல முருகனுக்கு ஒரு படை கட்டுங்க, கட்டி தேனும் தினைமாவும் வச்சுக்கோங்க, வரவங்களுக்கு அதில் கொழுக்கட்டை செஞ்சு கொடுங்கன்னா seeman பேசினார்.
ம்
இதெல்லாம் வந்து அரசியல் இல்லையா?
அது எதுக்குன்னா விநாயகர் சதுர்த்தியை வந்து ஒரு செயற்கையான திருவிழா போல் வச்சு அன்னைக்கு அந்த மார்வாடிகள் ரொம்ப வச்சு அவங்க வந்து அந்த பத்து நாள் பதினஞ்சு நாள் எல்லா இடங்கள்லையும் அனுமதி வாங்கி வச்சுக்கிட்டு அங்கே சேட்டையை கொடுக்குறத ஒரு பெரிய இதாக கொண்டா கொண்டாடி இருந்தாங்களே.
ம். ம். ம்.
அதுக்கு மாற்றா நம்ம கடவுளுக்கு நம்ம மூதாதையருக்கு கொடுக்க ஆரம்பிப்போம். அவர் வீடுன்னு சொல்கிறத காட்டிலும் அங்கங்கே பகுதிகளில் பண்ணுங்கன்னு சொன்னாங்க. எல்லா மதத்தினரையும் யாரையும் கட்டாயம்லாம் படுத்தலை, இதை ஒரு நடைமுறைப்படுத்துவோம், ஒரு ஹேபிட் பண்ணுற ஒரு பழக்கத்தை உருவாக்குறது தானே.
ம். ம்.
இப்போ ஐயப்பன் கோயிலுக்கு மாலை போட்டு போகிறாங்க, எத்தனை வருஷத்துக்கு முன்னாடி இருந்து போகிறாங்க? நாற்பது வருஷம் இருக்குமா, இல்லை ஐம்பது வருஷம் இருக்குமா?
ம். ம்.
அதுக்கு முன்னாடி போகல. இல்லை, எம்ஜிஆர் முதலமைச்சர் ஆன பிறகு அந்த மக்கள் இங்கே வணிகம் செய்ய வர்றதுக்கு ஒரு ஏதுவாக இருக்கும்னு சொல்லிட்டு பயன்படுத்தப்பட்ட அது ஒரு பாதை.
ம்.
மக்களை ஆன்மீகப்படுத்தி இங்கே இருக்கிற குருசாமிகள்லாம் மலையாளிகளை வச்சு கொண்டு போனாங்க.
ம்.
அது அப்புறம் காலப்போக்கில் அது ஒரு நம்ம வழிபாடாக மாறி அப்படியே ஓடுது.
ம்.
அந்த மாதிரி விநாயகர் சதுர்த்தியை மார்வாடிகள் ஆக்கிரமிப்பு.
சரி.
அப்படி இருக்கிறப்ப அந்நியர்கள் வந்து கடவுள் மூலமாக வந்து இங்கே வந்து நம்மளை ஆக்கிரமிப்பு பண்ணுறப்ப நம்மவர்கள் நம்ம கடவுளை தூக்கிட்டு போங்கடா, வீடு வீடாக வீடு வீடு வீதி வீதியாக நம்ம முன்னோரை தூக்கிட்டு போய் அதுக்கு மாற்றா வாங்கடான்றது தப்பு இல்லையே.
ம்.
இது அரசியல் தான். இதுதான் நாகரிகமான அரசியல், இதுதான் மண்ணுக்கான அரசியல்.
seeman வந்து முருகரை தொடுறப்போ தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இஸ்லாமிய கிறிஸ்தவர்களுக்கு பாதிப்பு ஏற்படலையா?
ம் ம்
பாஜக தொடர்பு மட்டும்தான் பாதிப்பு ஏற்படுதா என்ன?
பாஜக seeman முருகனை தொடுறப்ப போயிட்டு வேலை எடுத்து முஸ்லீமை குத்துறா, இல்லை அங்கே போய் அது பண்ணுறா, இதே சிக்கந்தர் மலை எப்போ திருச்செந்தூர் மலை எப்படி அவர் திமுக சொல்லலாம் அப்படின்னு இப்போ பேசுகிறாருல, கிளப்பி விட்றாருல.
இல்லை அமித்ஷா அப்படி சொன்னாரா? ம்.
அந்த மாதிரி கிறிஸ்தவர்களுக்கோ இஸ்லாமியர்களுக்கோ இல்லை வேறு மதத்தவருக்கோ சொல்லலையே.
ம்.
இல்லாததான் சொல்கிறாங்க. இவர் சொல்லாமல் சொ இது ஆரம்பிச்சிட்டாரு, இவர் பிஜேபி ஆள், இவர் முஸ்லீம்களையும் கிறிஸ்தவர்களையும் மாற்றிடுவார் அப்படின்னு பயந்து போய் இந்த திமுக அடிவரடி கூட்டம் தான் கத்துச்சே ஒழிய வேறு எந்த மதத்துக்கோ கலவரத்தை உண்டாக்குறதுக்கோ எதுவுமே எதுவுமே நடக்கலை.
சரி. ம்.
சிறப்பாக தான் நடந்தது.
நடப்பு கால அரசியல் குறித்து விவாதித்ததுக்கு நன்றி. மற்றும் ஒரு காணொளி சந்திப்போம். நன்றி.
நன்றி.